Welcome to Thaalai special. இன்றைக்கி தாலி ஸ்பெஷலாக ரமலான் மாதத்தோட பதினெட்டாவது சஹர் அண்ட் இஃப்தார் தான் பார்க்க போகிறோம். பதினெட்டாவது சஹருக்கு என்னோடய தங்கச்சி தங்கச்சி பசங்கள்லாம் ஸ்கூல் லீவ் அப்படின்றதுனால வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வெளியில் போயிருந்தோம். அப்படியே வரும்போது எல்லாருமே டயர்டாக இருந்தனால எல்லோரும் சேர்ந்து வந்து கலனியானம் செய்யலாம்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு பக்கம் காய்கறி நறுக்கிறது, சோறு வைக்கிறது அப்படின்ற மாதிரி வேலையை பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இது கூடவே வந்து தொட்டுக்கிறதுக்காக எக் ஆம்லெட் போட்டாச்சு. கலனியானம் அப்படின்றது வந்து அரிசி களைஞ்ச தண்ணியில் புளி ஊற வச்சு எல்லா காய்கறியும் போட்டு செய்கிறது ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான இந்த கலனியானம் வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் ஷேர் பண்ணுறேன். வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன், அதனால் நான் சாப்பிட லேட் ஆகிடுச்சு. எல்லாருமே மறு சாப்பாடு அளவுக்கு போயிட்டாங்க. அதனால் கடகடன்னு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சின்ன வயசில் எங்கள் அம்மா எங்களுக்கு அந்த கலனியானம் வச்சு கொடுக்கும்போது ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சாப்பிடுவோன்றதே தெரியாது. அந்த குழம்பு இருக்கிற வரைக்கும் ஊற்றி ஊற்றி சாப்பிட்டுட்டே இருப்பேன். எனக்கு அந்த அளவுக்கு அந்த குழம்பு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தயிர் சோறும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. தயிர் சோறு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது குட்டி பையனும் எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டான். அவனும் வந்து உட்காந்து நல்லா முட்டை முட்டை பார்த்துக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பசங்களெல்லாம் நியத்தெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குரானை கொஞ்சம் நேரம் ஓது ஓத வச்சு தொழுகவும் வச்சாச்சு. அவங்கெல்லாம் சுப தொழுதுட்டு தூங்க ஆரம்பிச்சிடுவாங்க. இதுதான் வந்து எங்களோட பதினெட்டாவது சஹர். பதினெட்டாவது சஹர் மாசம்லாம் ரொம்பவே சூப்பராக சிறப்பாக போணுச்சு. ஸ்கூல் டைமில் காலையில் சீக்கிரம் எந்திரிங்க அப்படின்னா எந்திரிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸ்கூல் லீவ் அப்படிங்கவுமே சீக்கிரமே எந்திரிச்சிட்டாங்க. எங்களையுமே தூங்க விடலை, சீக்கிரம் எழுப்பி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் தொழுதுட்டு ஓதிட்டு குளிச்சுட்டு எங்களோட வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு லுகரும் தொழுதாச்சு. தொழுது முடிச்சுட்டு இஃப்தாருக்கான வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் வந்து கறி சேமியா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக பால், தேங்காய் பால் எடுத்துகிட்டு இருந்தேன். என்னோடய தங்கச்சிங்க வந்து ரெண்டு பேருமே வந்து ரொம்பவே சூப்பராக அந்த கேக் அதெல்லாம் செய்வாங்க. இன்றைக்கி என்னோடய தங்கச்சி என்ன செய்கிறாங்க அப்படின்னா ப்ரௌனி செய்ய போகிறாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு எப்போவுமே நோன்பு திறக்கிறது அப்படின்னா அந்த வடை பஜ்ஜி ஆயில் ஐட்டமாக இருந்துகிட்ருக்கு. பசங்களும் நோன்பு வச்சுருக்காங்க. அவங்களுக்காக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ப்ரௌனி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கோம். பேக்கரியில் வாங்குகிற கேக்கை விட என் தங்கச்சிங்க செய்கிற கேக் ரொம்பவே பிடிக்கும். அவங்க அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செய்வாங்க. இப்போ நான் வந்து சேமியா தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். சமைச்சிட்டு இருக்கும்போது இவன் என்ன பண்ணான் அப்படின்னா, இந்த தங்கச்சியோட குட்டி பையன் வந்து இந்த சாக்லேட் மெல்ட் பண்ண அந்த பவுலெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு எந்த அளவுக்கு சாப்பிட்ருக்கான் பாருங்கள். நல்லா மூக்கு வாயெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து நிற்கிறான். இவன் இப்படி பண்ணுறதை பார்க்கும்போது எங்களோட சின்ன வயசில் நாங்கள் எல்லோரும் எங்கள் அம்மா, எங்கள் பாட்டி, எங்கள் பெரியம்மா எல்லோரும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆளுங்களெல்லாம் வச்சு ஒரு பெரிய குவான்டிட்டி அளவுக்கு ஒரு பத்து பதினஞ்சு கிலோ அளவுக்கு அல்வா கிண்டுவாங்க. அப்புறம் அதை கிண்டிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு பெரிய தாம்பூலங்களில் வந்து சேர்த்து கொட்டி வச்சுட்டு அந்த அல்வா செட் ஆகணுன்றதுக்காக ஒரு ரூமில் வச்சு பூட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த பாத்திரம், அந்த அல்வா கிண்டின பாத்திரம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் எங்ககிட்ட கொடுத்துருவாங்க. அது கொஞ்சம் அந்த சூடெல்லாம் போய் ஆறுனதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து அதெல்லாம் வலிச்சு வலிச்சு உட்காந்து க்ளீன் பண்ணி நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்ருப்போம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் எல்லோரும் ஒன்றா உட்காந்து போட்டி போட்டு சாப்பிடும்போது. அந்த மாதிரி இவன் பண்ணுறது இருந்துச்சு. மற்ற பசங்களாம் நோம்பாக இருக்கிறதுனால இவர் காட்டில் நல்ல மழை நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தார்.
ஒரு பக்கம் ப்ரௌனி பேட்டர் ரெடி பண்ணி அதுவும் வந்து வேக வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட சிக்கன் சேமியாக்காக நானும் ஒரு பக்கம் தாளிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கஞ்சி வாளி கேட்டு ஆள் வந்தாச்சு. என்னோடய தம்பி வந்திருந்தான். அதோட கஞ்சி வாளியும் கொடுத்து விட்டாச்சு. என்னோடய தம்பி சொன்னான், ஜஃபீனை வந்து என் கூட கஞ்சி வாங்க அனுப்புங்கன்ட்டு. அவர்கிட்ட கேட்டால் அவருக்கு வந்து இந்த வேலை இருக்குதான். அதாவது வந்து இப்போ பெரிய பவுலை தூக்கிட்டார், சின்ன பவுலை போட்டு பெரிய பவுலை, அதனால் மாமா கூட போக மாட்டேன்ட்டு உட்காந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தது. சரி நீ அந்த வேலையை பார்த்துட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே விட்டுட்டோம். நோம்புக்கார பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் எந்திரிச்சு ஓடிடுச்சு. நானும் கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய சேமியா பிரியாணி வேலையை முடிச்சுக்கிட்டே வரேன். இப்போ இஞ்சி பூண்டுலாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இது கூட வந்து சிக்கனும் சேர்த்துடலாம். நான் என்னோடய வீட்லேயும் என் தங்கச்சியும் அவளோட வீட்லேயும் இருக்கும்போது எங்கள் பசங்க வந்து அவ்வளோ பாசமாக இருப்பானுங்க. ஜாசி என்ன பண்ணுறான், ஜஃபின் என்ன பண்ணுறான் அப்படின்ற மாதிரி இருப்பானுங்க. எப்போ உனக்கு லீவு, எப்போ நம்ம பார்க்கலாம், எப்போ மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருப்பானுங்க. ஒன்று சேர்ந்துட்டானுங்கன்னா ஒரு ரெண்டு ஹவர் ஒன் ஹவர் போதும். ஒன் ஹவர் தான் ஒத்துமையாக இருப்பானுங்க. அதுக்கப்புறம் என்ன என்ன நடக்குன்றதே தெரியாது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு ஒரே சின்ன சின்ன பஞ்சாயத்தாக தான் ஓடிக்கிட்டே இருக்கும். இங்கேயும் அப்படி தான் போணுச்சு. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக சிம்மில் வச்சுட்டு அவனுங்க பஞ்சாயத்தெல்லாம் தீர்த்து வச்சுக்கிட்டு நாங்கள் ஒவ்வொரு வேலையாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். சிக்கன் ஒரு ஸ்டவ்லையும் ப்ரௌனி ஒரு ஸ்டவ்லையுமே வெந்துட்டுருக்கு. இந்த கேப்பில் அசர் தொழுதரலான்னு சொல்லிட்டு அசர் தொழுக வந்துட்டோம். இதுக்கடையில் வந்து ஒரு பெரிய சண்டை போயிட்டு இவனுங்களுக்குள்ள ஆளாளுக்கு ஒரு ரூமில் வந்து ரெண்டு ரெண்டு பேராக பிரிஞ்சிட்டானுங்க. இவனுங்க கிட்ட என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, நல்லா சண்டை போட்டுப்பானுங்க, ஆனால் கொஞ்ச நேரத்தில் எதுவுமே நடக்காத மாதிரி சேர்ந்துருவானுங்க. ஆனால் இப்படி எப்போவுமே சேர்ந்தே இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், நமக்கும் கொஞ்சம் டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். சர்பத்துக்காக சப்ஜா சீடு அப்புறம் பாதாம் பிசின் எல்லாம் ஊற வச்சிட்ருக்கேன். இந்த கேப்பில் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கும்போது என் தங்கச்சியோட சின்ன பையன் வந்தான். அவன் என்ன சொல்கிறான்றத நீங்களே கேளுங்க. கேக்கு வந்து வெந்துருச்சான்றதை அவர் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணுமா, அது என்கிட்ட வந்து எப்படி சொல்கிறான்னு பாருங்க.
கத்தி எதுக்குன்னு சொல்லு.
ஃபர்ஸ்ட் ஏறுங்க.
எதுக்கு?
சொல்லுங்க, ஏறுங்க.
ஏன்
ஃபர்ஸ்ட் ஏறுங்க.
எதுக்கு கத்தி எதுக்கு?
ஃபர்ஸ்ட் ஏறுங்க சொல்லுங்க.
ம் எடுத்துட்டேன்.
அதை மூடி சொல்லுங்க.
எத எத ஏன்
மேலே ஏறுங்க. மேலே குத்தி பார்க்க முடியும்.
குத்தி பார்க்க போறியா?
ஆ,
எத? அது என்னது?
கேக்கு
கேக்க குத்தி பார்த்து
வேக வச்சல.
வேவுச்சா இல்லையாண்டா? அப்படிதான் பார்க்கணுமா அத?
காட்டுங்க.
இந்த கிச்சன் அவனுக்கு பழக்கப்படாதனால ஏற முடியல. இதுவே அவங்க வீட்டு கிச்சனாக இருந்தால் மேலே ஏறிட்டு என் தங்கச்சி கூட வம்பு பண்ணிகிட்டு இருப்பான். நானே எல்லாம் பார்க்குறேன், நானே பஜ்ஜி போடுறேன், நானே வடை போடுறேன் அப்படின்ற மாதிரி வம்பு பண்ணிட்டு ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருப்பான். இப்போ நமக்கு பள்ளிவாசல்லேருந்து நோம்பு கஞ்சி வந்துருச்சு. அதுக்கப்புறம் வாட்டர் மெலனும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம வாட்டர் மெலன் ஜூஸும் போட்டுறணும் இப்போது.
சிக்கன் ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் வந்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு சேமியாவும் போட்டோன்னா நமக்கு சிக்கன் சேமியா சூப்பராக ரெடி ஆயிரும். இது ஒரு கொதி வர்றதுக்குள்ளே நான் என்ன பண்ண போகிறேன்னா லெமன் ஜூஸ் போட போகிறேன். லெமன் ஜூஸ் கூட அப்படியே வந்து நம்ம நன்னாரி சேர்த்துட்டோம்னா அது நன்னாரி சர்பத் ஆயிரும். இன்றைக்கி நான் அதுதான் பண்ண போகிறேன். இஃப்தாருக்கு நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நன்னாரி சர்பத், வாட்டர்மெலன் ஜூஸ், கடல் பாசி. இஃப்தாருக்கு நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருந்தோம்னா நன்னாரி சர்பத், வாட்டர்மெலன் ஜூஸ், கடல் பாசி, அப்புறம் பசங்களுக்காக இந்த ப்ரௌனி, பஜ்ஜி, வடை, சமோசா இதுக்காக வந்து டிஃபன் மாதிரி இந்த சேமியா பண்ணிடலாம். கறி சேமியா பண்ணோன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்றதுக்காக பண்ணோம். ஆனால் என்ன பண்ணிட்டான்னா என் தம்பிக்கு இதெல்லாம் தெரியாமல் அவன் அவனோட இஷ்டத்துக்கு வடை, பஜ்ஜி, சமோசா அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டான். சரி, வாங்கினதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அம்மா என்ன சொல்லிட்டாங்கன்னா சேமியா வந்து நைட்டு டிஃபனுக்கு வச்சுக்கலாம், இப்போதைக்கு இந்த வடை பஜ்ஜி வச்சு நம்ம நோம்பு திறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே பண்ணிட்டோம். ஆனால் இந்த மாதிரி இருந்திருந்தால் சேமியா வந்து நம்ம டிஃபனாக சாப்பிடும்போது சுட சுட பண்ணியிருந்திருக்கலாம். ஆனாலுமே வந்து சேமியா ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. இங்கே சேமியா நான் கிண்டிகிட்டு இருக்கும்போதே திரும்ப வந்து ஒரு சண்டை.
உன்னை யார் அடிச்சா?
நான் இதுதான் சொன்னல.
சரி, காசு சொல்லிரு, காசு சொல்லிரு, பேச்சு காசு சொல்லிரு. அவ்வளவுதான்.
அந்த குட்டி பஞ்சாயத்தையும் முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் ஒன்றா வந்து இஃப்தாருக்கு வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டோம். எங்களுக்கு முன்னாடி வந்து ஜஃபின் வந்து நோம்பு திறக்க ஆரம்பிச்சிட்டான்.
வந்து
வாலைக தவக்கல்து வாலா ரிஸ்கிக அப்தர்த்து ஈமான் கொண்டேன் இருக்கிறேன். எங்களுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன் ஆமீன்.
அது என்னவோ தெரியல, நோன்பு இருக்கும்போது செய்கிற ரெசிபிஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக பர்ஃபெக்டாக வந்துடுது. அதே மாதிரி இது வந்து இப்போது நன்னாரி சர்பத்தில் இருக்கிற சர்க்கரையாக இருக்கட்டும் கரெக்டாக இருந்துச்சு. எதுவுமே வந்து கூட குறைச்சலாம் இல்லை. அந்த லெமனோட புளிப்பு, சர்க்கரை எல்லாமே கரெக்டாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நோன்பு திறந்துட்டு அந்த ஜூஸை குடிக்கும்போது தான் அப்படியே அந்த எல்லாத்துக்கும் உயிர் வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஜூஸ் அது. அதுக்கப்புறம் ப்ரௌனி ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. அந்த ப்ரௌனியில் அந்த விரிஞ்சு இருக்குல்ல, அந்த மேலே இருக்கிற லேயர் வந்து ரொம்பவே சூப்பராக பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. அதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுன்னா, எங்கள் ஊரில் அந்த தண்ணி குளத்துல இருக்கிற தண்ணிலாம் வற்றிட்டு அப்படியே அது வந்து விரிஞ்சு விரிஞ்சு ஒரு மாதிரி இருக்கும், ரஃப் அண்ட் டஃப்பாக. அந்த மாதிரி தான் எனக்கு பார்க்கும்போது தோணுச்சு. அதுக்கப்புறம் மகரிப் தொழுதுட்டு எங்கள் பசங்களுக்குள்ளே ஒரு சண்டை வர்ற மாதிரி இருந்துச்சு. அது என் தம்பி அப்படியே வா மாற்றி ஒரு விளையாட்டு மாதிரி பண்ணிட்டான்.
எங்களுக்குள்ளே சண்டை வர்றதும் அதை பஞ்சாயத்து வச்சு வச்சு தீர்த்து வைக்கிறதும் இப்படியே டயர்ட் ஆகிட்டே இருந்தோம். அதனால சரி அவங்களுக்கு கூட அந்த சண்டையவே அப்படியே விளையாடலான்னு பார்த்தா அதுவுமே வந்து ஒரு ரஃப்பாக தான் இருக்குது அவங்க விளையாடுறது. ஏன்னா ஆம்பளை பசங்கனாலே அப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க வந்தாங்க. அவங்களுக்கும் வந்து ப்ரௌனி வச்சு கொடுத்துட்டு எல்லாருமே ரொம்ப ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. என் நோன்பு திறந்துட்டு எவ்வளோ சாப்பிட்டாலும் நமக்கு டீ வேணும். டீ குடித்தா தான் தலைவலி டென்ஷன் எல்லாம் பறந்து போகும். அல்ஹம்துலில்லாஹ் எங்களோட சஹர் அப்புறம் இஃப்தார் ரொம்பவே சூப்பராக போணுச்சு மாஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.